பழங்களின் அரசுன்னு சொல்லக்கூடிய டூரியன் பழம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? தமிழில் இதை முள் நாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெளியில் முட்களாகவும் உள்ள ஒரு நாற்றம் நிறைந்த ஒரு பழம் அப்படின்னால இதுக்கு முள் நாரின்னு கரெக்டான ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பழத்தில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த பழத்தை சாப்பிட சொல்கிறாங்க. இரத்த சோகம் உள்ளவங்க, அப்புறம் பிளட் ப்ரெஷரை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த பழங்களில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ்னு ஏன் சொல்கிறாங்கன்னா இந்த பழம் அவ்வளோ விலைங்க. ஸோ வந்து சீசன் சில ரொம்ப இதிலே பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்குது. நல்ல சுவையான வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது டாலர்ஸ்க்கு விற்கிறாங்கங்க இந்த பழங்கள்லாம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வாங்குகிற பழம் வந்து ஃபைவ் டாலர் கொடுத்தாங்க. ரொம்ப சீப்பான விலை தான். பட் வந்து சுவை வந்து கொஞ்சம் கம்மியான, இனிப்பு சுவை வந்து கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம பலாப்பழம் மாதிரி தாங்க. பலாப்பழம் எவ்வளோ வாசம் வரும் பார்த்தீங்களா? பலாப்பழத்தை மட்டும் ஒளிச்சு வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட வாசம் வந்து காமிச்சு கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து அந்த மாதிரியோட வாசம் வந்து வாசம் சொல்லலாம். சில பேருக்கு இது நாற்றமாகவும் இருக்கும். அந்த மாதிரி இந்த பழத்தை வந்து ரொம்ப ஹெவியான வாடை வர்றதுனால இதை வந்து ப சிங்கப்பூரில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் இதை வந்து எடுத்து போக முடியாது. பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. ஏன்னா ஃபைன் போட்டுருவாங்க. இங்கே அதெல்லாம் கொண்டு போக முடியாது. இந்த மாதிரி பெரிய பெரிய முட்களால் இருக்கும். உள்ளே வந்து இந்த சுளை பார்த்தீங்கன்னா கருவில் குழந்தை சின்ன உருவாகும் போது எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குங்க. அதனால தான் இது வந்து குழந்தை பேருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஒன்லி ஓப்பன் பிளேஸில் உள்ள மார்க்கெட்டில் மட்டும்தான் அந்த பழத்தை விற்பாங்க. க்ளோஸ்டாக இருக்க மால்லலாம் இது விற்க மாட்டாங்க. இந்த பழம் பார்த்திங்கன்னா மலேசியாவில் உள்ள மலைப்பகுதியில் வந்து இந்த பழங்கள் வந்து அதிகமாக கிடைக்கிது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குன்னே வந்து தனியாக மார்க்கெட்லாம் இருக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து ஜென்டிங் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா இந்த டூரியன் மார்க்கெட்னே இருக்குது. அங்கே போய் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்லாம். இந்த வாடையே எனக்கு பிடிக்காதுங்க. வயிற்றை பிரட்டி வாமிட் வந்துடும். எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி வந்து சாப்பிடுவாங்க. பட் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே மூக்கை பிடிச்சிட்டு ஓடுவேன். அந்த மாதிரி ஓடின ஒரு ஆள் தான் இப்போ வந்து வெளுத்து கட்டிகிட்டு இருக்கேங்க. ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா அப்புறம் தான் தெரியும் இதுக்கு ஏன் கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ன்னு பேர் வச்சாங்கன்னு. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இந்த ஃப்ளேவர் எதில் இருந்தாலுமே பிடிக்காது. வாமிட் வந்துருங்க, வயிற்று பெரட்டும், அப்படி அப்படி தான் இருந்தது. ஒருத்தர் வந்து மெக்டொனால்டில் ஐஸ்கிரீம் வாங்கப்போ அதில் லைட்டாக அந்த ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்னென்னு தெரியல, எனக்கு இந்த ஓகேவாயிருச்சு. இந்த ஸ்மெல்லாம் டேஸ்ட்டெல்லாம் ஓகேவா எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ வந்து வாங்கி அந்த வெளுத்து கட்டிகிட்டு இருக்கேங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரிஜினல் பழம்லாம் ரொம்ப விலை கூட, அதெல்லாம் இன்னும் தேன் மாதிரி இனிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட பழகிட்டீங்களா, ஒன்ஸ் சாப்பிட பழகிட்டாவே உங்களுக்கு இந்த வாடையெல்லாம் பிடிச்சிரும். நம்ம பலாப்பழம் மாதிரி தான் ரொம்ப சுவையாக இருக்கும். பட் அது கொஞ்சம் சக்கையாக இருக்கும், இதுக்கு கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் வாங்க கண்டிப்பாக வந்து இந்த பழத்தை வந்து சாப்பிடுங்க. அப்புறம்.